வல்லவன் உங்களில் ஒருவன்.
தமிழ் மொழியில் தமிழக எம்பிக்கள் பதவி ஏற்றிருக்கிறாங்க பாருங்க. மக்களவையில் தமிழில் பதவியேற்ற தமிழக எம்பிக்கள் அப்படின்ட்டு எல்லாரும் ஆச்சரியமாக சொல்லியிருந்தாங்க. பதினெட்டாவது நாடாளுமன்ற மக்களவை நேற்றுக்கு தொடங்கிச்சு. பிரதமர் மோடியை தொடர்ந்து மத்திய அமைச்சர்களும் எம்பிக்களும் பதவி ஏற்றுக்கொண்டாங்க. ரெண்டாவது நாளான இன்னைக்கு மக்களவை கூடியதும் தமிழகம் புதுச்சேரியை சேர்ந்த நாற்பது எம்பிக்கள் அடுத்தடுத்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க. கையடக்க அரசியல் சாசன புத்தகத்தை ஏந்திக்கிட்டு வந்து தமிழக எம்பிக்கள் தமிழில் பதவியேற்ற போது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஆகியோரின் பெயர்களெல்லாம் இவங்க சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு பரம்பரையை இவங்க விட்டால் சொல்லிக்கிட்டே வருவாங்க போல. கதிர் ஆனந்த், சசிகாந்த் செந்தில் இப்படிப்பட்ட எம்பிக்கெல்லாம் பதவி ஏற்கும் போது வருங்காலம் எங்கள் உதயநிதி, வாழ்க தமிழ்நாடு, ஸ்டாலின் வாழ்க அப்படின்ட்டு முழக்கமிட்டு பதவி ஏற்றிருக்காங்க பாருங்களேன். பதவி ஏற்றதுக்கப்புறம் நீட் தேர்வை தடை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு தயாநிதி மாறன் முழக்கமிட்ட நிலையில திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் பதவியேற்ற பிறகு தலித்துகள், சிறுபான்மையினர் மீதான தாக்குதலை நிறுத்துங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பாஜக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில தமிழில் பதவியேற்ற திருமாவளவன் ஜனநாயகம் வாழ்க, அரசியல் சாசனம் வாழ்க இப்படின்றத ஆங்கிலத்தில் குறிப்பிட்டிருக்கிறாரு. உளமாற உறுதியேற்கிறேன், ஜெய் டெமோக்ரஸி, ஜெய் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்ட்டு இவர் முழக்கமிட்டிருக்கிறாரு. இப்படியா திருமாவளவன் பதவியேற்றிருக்கிறாரு. எல்லாரும் தமிழில் போயிட்டு தமிழில் பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டு எல்லாரையும் வாழ்க வாழ்கன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க பதவியேற்றது மட்டும் இல்லாமல் கலைஞர் குடும்பத்தாரையே பரம்பரையை வாழ்த்திட்டும் வாழ்க வாழ்கன்ட்டு கோஷங்களை எழுப்பிட்டும் வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல தமிழில் இவங்க இப்படி பதவி பிரமாணம் ஏற்றது ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும் ஒரு சிலர் வந்து வாழ்க வாழ்க கோஷமிட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை மட்டும் இங்கே வாழ்த்திட்டே வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்க ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, அப்போ அவங்கள தானே வாழ்த்தி ஆகணும் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியல.
வல்லவன் உங்களில் ஒருவன்.